பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இங்கே வந்து வெற்றி பெறது மாதிரியும் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி மொத்தமாகவே திரும்ப சொல்கிறேன், 4% 3% ஓட்டு தான் பிஜேபிக்கு. இன்றைக்கி சில பெரிய செல்வாக்கு வந்துருச்சு, ஆதரவு வந்துச்சுன்னா இன்னொரு 10% கூட வாங்கினாலும் 15% அதுக்கு மேலெல்லாம் தாண்டவே முடியாது. அவங்க அவ்வளோதான், மூணாவது இடம் தான், மாற்றுக்கிறது இல்லை. இப்போ சொல்கிற மூணாவது இடம் தான் பிஜேபி. ஆனால் இப்போ ஒரு புதுசாக இவங்களே கிரியேட் பண்ணுறாங்க. பொதுமக்களுக்கு வந்து பிஜேபி அண்ணாமலை இன்றைக்கி பெரிய செல்வாக்கா எல்லாமே அவர் ஜெயிக்க போகிறான்னு சொல்லி இது பண்ணி இப்படி அவங்களே தயார் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒன்று தயார் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்கம் விட்டுருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி 38.9%, திமுக 33.4%, அண்ணா திமுக சிங்கை ராமச்சந்திரன் போட்டு 18.5, அதே போல் நாம் தமிழர் 6.8. இப்படியெல்லாம் ஃபோக்கஸாக இன்றைக்கு மீடியாலையும் இந்த மாதிரி கிரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணி ஒரு மாயை உண்டு பண்ணுறாங்க. அதிமுக இங்கே எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் வெற்றி பெற்றிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு 4 எம்எல்ஏ, குறிப்பாக கோயம்புத்தூரில் ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, அதிமுக தான் காரணம். அதிமுக ஒரு சேர்ந்த கட்சி தான், இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆகவே இப்படி ஒன்று வந்து கிரியேட் பண்ணி விட்டு இப்போ சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒவ்வொரு பூத்துலேயும் ஃபஸ்ட்டு ஆள் போடுங்க. ஆள் இருக்காங்களா ஃபஸ்ட்டு? களத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா களத்தில் அதிமுக மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மக்களிடம் இன்றைக்கி அதிமுக மட்டும்தான் இருக்குது. ஆகவே மக்கள் தெளிவாக அதிமுக வந்தால் தான், குறிப்பாக இங்கே ராமச்சந்திரனும் பொள்ளாச்சியில் கார்த்திக் அப்புசாமி அவர்களும், அதே போல் நீலகிரியில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களும், திருப்பூரில் பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய திருப்பூர் வேட்பாளர் அருணாச்சலம் அவர்களும், அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஈரோட்டில் ஆற்றல் அசோக், இப்போ இவங்கெல்லாம் தான் இங்கே ஜெயிக்க போகிறாங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க. அதிமுகவுடைய கோட்டை மட்டுமல்ல, அதிமுக மட்டும்தான் அதிகமான திட்டங்கள் கொண்டு வந்திருக்குது. இன்றைக்கி இவ்வளோ பாலம் இன்றைக்கி கோயம்புத்தூர் நடக்குது அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் தெரியும், சென்னை தான் அதிகமான பாலங்கள். நம்ம கொண்டு வந்த பாலமே திமுக முடிக்கல. ஸ்மார்ட் சிட்டி திட்டம் இன்றைக்கி எப்படி அற்புதமாக மேம்படுத்தியிருக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா எல்லா சாலைகளும் இன்றைக்கி அதிகமாக போட்டிருக்கிறோம். 6 புதிய கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். 2000 ரூபா ஃபீஸில் படிக்கிறாங்க ஏழை மக்கள். 6 புதிய கல்லூரி சாதாரண விஷயம் இல்லை, கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு கொண்டு வந்து எடப்பாடியார் கொடுத்தார். தாலுக்கா ஆஃபீஸ் ஒரே ஒரு 2 தாலுக்கா தான் இருக்கும், எல்லாம் இங்கே வருவாங்க, மக்கள் கஷ்டப்படுவாங்க. கிட்டத்தட்ட 6 தாலுக்கா கொண்டு வந்துருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூரில், மதுக்கரையில், கிணத்துக்கடவுல, ஆனைமலையில், அன்னூரில் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இப்படி எல்லாம் மக்கள் அங்கேயே அந்த பிரச்சனையை முடிச்சுக்கிறாங்க. அரசு மருத்துவமனையை எப்படி மேம்படுத்தியிருக்கிறோம்? சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சை எல்லாம் இங்கேயே நடக்குது. சென்னை போயிட்டு நம்ம மக்கள் 25 கோடி கேன்சர் மிஷின் வாங்கி கொடுத்தோம். எல்லா தாலுகா ஆஃபீஸ் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி மேம்படுத்தியிருக்கிறோம். அது அதிக படுக்கையுள்ள மருத்துவமனையை மாற்றிருக்கிறோம். இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 70 ஆண்டு கால பிரச்சனை முழுமையாக நிதி ஒதுக்கி தந்தது எடப்பாடியார். இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாருமே பேசிக்கிட்டே இருந்தாங்க. எடப்பாடியார் முழுமையாக நிதி ஒதுக்கி வந்து இன்றைக்கி அவரே அடிக்கல் நாட்டினார். 95% பணி முடிஞ்சு இன்னும் திமுக அரசு துவக்கி வைக்கல. ஏர்போர்ட் விரிவாக்கம் 20 ஆண்டு கால பிரச்சனை முடித்து வந்து வச்சு தந்ததும் நம்முடைய அண்ணா திமுக. ஆகவே இன்றைக்கு அதையெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒன்று சொல்லியிருக்காரு அண்ணாமலை, அந்த 100 திட்டங்கள் கொண்டு வரணும். ஆனைமலையார் நல்லார் திட்டம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு திட்டம் நீண்ட காலமாக மக்கள் எதிர்பார்ப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூலூர், இந்த பகுதி பூரா இருக்கும், ஈரோடு வரைக்கும். இந்த திட்டம் வந்து நீண்ட காலமாக விவசாயிகள் மக்கள் எதிர்பார்த்துருந்தாங்க. இதுக்கு எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது கேரளா சீஃப் minister நேராக போய் பார்த்து நான் கூட போயிருந்தேன். நேராக போய் பார்த்து ஒரு கமிட்டி அமைக்க வச்சு பல கூட்டங்கள் நடத்தி வச்சு அதை எடுத்துகிட்டு செய்யக்கூடிய வாய்ப்பை புதிய உத்வேகத்தோடு எடுத்து போனது எடப்பாடியார் அவர்கள். அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இன்றைக்கி பேசக்கூடிய அண்ணாமலை அப்போவே வந்து இப்போ இவ்வளோ நாளாக தலைவராக இருக்கார், எல்லா மத்திய அமைச்சரும் இவர் கேட்டு தான் வர்றாங்க. இப்போ பண்ணியிருக்கலாம் வேண்டியதானே. இப்போ வந்து நான் வந்தால் பண்ணுவேன்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு ஏமாற்றுற வேலை. கண்டிப்பாக திமுக ஒன்றும் பண்ணல, பிஜேபி ஒன்றும் பண்ணல. கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு அது மட்டும் இல்லை, ஆனைமலை நல்லாறு திட்டம் எப்படி நிறைவேறும்? ரெண்டு மாநிலங்களுக்கு உள்ள பிரச்சனை, ரெண்டு மாநிலங்களுக்கு உள்ள பிரச்சனை. கேரளாவில் பிஜேபி ஆளுங்கட்சி வரப்போதா, இல்லை தமிழ்நாட்டுக்கு ஆளுங்கட்சி வரப்போதா? ரெண்டும் நடக்கவே நடக்காது. ஆகவே இது ரெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. எடப்பாடியார் தெளிவாக எடுத்துகிட்டு போயிருக்கார். மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார், அம்மாட்சி வரும். அப்போ தான் ஆனைமலை நல்லாறு திட்டம் மீண்டும் உயிர் பெறும். ஆகவே எனக்கு இந்த மாதிரி ஏமாத்துறத கண்டிப்பாக மக்களை ஏமாத்துறத இதை கண்டு இந்த ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, அது மட்டும் இல்லை, அண்ணாமலை இன்னொரு சொல்றார், இந்த கட்சி அதிமுக அழிப்பேங்கிறார், எடப்பாடியாரை உண்டிலின் பண்ணுவேங்கிறாரு. இதுக்கெல்லாம் வந்து இத்தனை திட்டங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து எடப்பாடியார் காரணம், அம்மா அரசு காரணம். இத்தனை திட்டங்கள் கொண்டு வந்த எடப்பாடியார் அழிப்பேன்னு சொல்லிட்டு, அதே போல் அதிமுக அழிப்பேன்னு சொல்லி 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு நீ அரசியலுக்கே வந்தவர். இது எப்படி நியாயம்? 50 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, 31 ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக இருந்திருக்கிறோம். அத்தனை திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது அதிமுக, தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது அதிமுக. ஆகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. ஆகவே நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி எடப்பாடியார் அவர்கள் மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. எடப்பாடியார் இத்தனை திட்டங்களை கொடுத்துருக்காரு. இன்றைக்கி சில பேர் ஒரு மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய சில பேரெல்லாம் இப்போ அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இன்னைக்கு மேல்மட்டம்னா எப்படி?
கீழே இருக்கிற தொண்டர்களும் நடுநிலையாளர்கள் எல்லாம் அதிமுக ஆதரவு. மிகப்பெரிய வெற்றி ராமச்சந்திரன் உறுதி. ஒரு சில பேர் இப்படி தகவல் சொல்கிறாங்க, பத்திரிகை நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்போ நீங்கள் வந்து எடப்பாடியார் வந்து அரசியலில் அவர் இல்லாமல் பண்ணுவேன், அதிமுக அழிப்பேன்னு சொல்ல நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அண்ணாமலை சொல்கிறத?